100 நாள் வேலை திட்டம் என அழைக்கப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் ஆதார் எண்ணை இணைத்த பணியாளர்களுக்கு மட்டுமே ஊதியம் வழங்கப்படும் என்ற நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதனால் இந்த திட்டத்தை நம்பியிருக்கும் கோடிக்கணக்கான ஏழைகளுக்கு ஊதியம் நிறுத்தப்படும் ஆபத்தும் ஏற்பட்டுள்ளது.
காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் கிராமப்புற மக்களின் வரவேற்பை பெற்ற திட்டமாகும். 100 நாள் வேலை திட்டம் என அழைக்கப்படும் இத்திட்டத்தில் பணியாற்றுவோர் பணி அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் என ஒன்றிய அரசு உத்தரவிட்டது. இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டு ஆதார் எண்ணை இணைப்பதற்கான கால அவகாசம் 5 முறை நீட்டிக்கப்பட்டது. டிசம்பர் 31ஆம் தேதியுடன் கெடு முடிவடைந்த நிலையில் மேலும் கால நீட்டிப்பு அறிவிக்கப்படவில்லை. இதனால் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஆதார் எண்ணை இணைத்தவர்களுக்கு இனி ஊதியம் என்ற உத்தரவு நடைமுறைக்கு வந்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள 25 கோடியே 25 லட்சம் பதிவு செய்த பயனாளிகளில் 14 கோடியே 35 லட்சம் பேர் மட்டுமே பணியில் நீட்டிக்கும் பயனாளிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளனர். ஆதார் மற்றும் பணியாளர் அடையாள அட்டையில் ஒரே மாதிரி பெயர் உள்ளிட்ட விவரங்கள் இல்லாதது, எழுத்துப் பிழைகள் போன்ற காரணங்களால் ஏற்கனவே 7.5 கோடி பேருக்கு மேல் இத்திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய சூழலில் இத்திட்டத்தில் பதிவு செய்தவர்களில் 34.8% பேரும், பணியில் இருப்பவர்களில் 12.7% பேரும் ஊதியம் பெற தகுதி இல்லாதவர்கள் என தெரிய வந்துள்ளது. ஆதார் இணைப்பு கட்டாயமாகியுள்ளதால் அதை இணைப்பதில் சிக்கல்களை சந்திக்கும் மேலும் பல கோடி பேர் ஊதியம் பெற முடியாமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
எனவே இதை ஒழித்து கட்ட வேண்டும் என்று முடிவு செய்துதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது ஆதாரோடு இணைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த ஆதாரோடு இணைக்கலை என்று சொன்னதன் காரணமாக ஏற்கனவே ஒரு 7 கோடியே 60 லட்சம் பேர் இந்த இதிலிருந்து விடுபட்டிருக்காங்க என்கிற நிலைமை இருக்குது. இப்போ பல்வேறு கணக்குகள் இருக்குது. 37% பேர் இணைக்கலைன்னு சில பேரும், 12% பேர் இன்னும் இணைக்கலை என்றும் சொல்கிறாங்க. அப்போது இவங்களை எல்லாத்தையும் இதிலேருந்து பிரித்து விடுறது, இந்த வேலை உறுதியளிப்பு திட்டத்திற்கு பொருத்தமில்லாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள் என்று பிரித்து அனுப்புவது தான் இப்போ இவங்களுடைய வேலை.
கிராமப்புற ஏழை எளிய மக்களின் நலனுக்காக கொண்டுவரப்பட்ட இந்த திட்டத்திலிருந்து ஆதார் எண்ணை காரணம் காட்டி பணியாளர்கள் நீக்கப்படுவதற்கு கடும் கண்டனம் எழுந்துள்ளது. பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு பதவியேற்ற பிறகு 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதி படிப்படியாக குறைக்கப்பட்டு வருவதாக ஏற்கனவே குற்றச்சாட்டும் எழுந்திருக்கும் நிலையில் தற்போது ஆதார் பெயரில் புதிய நெருக்கடி கொடுக்கப்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. கிராமப்புற மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆதார் எண் இணைப்புக்கான காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.